அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுத் தேர்தலில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படவுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை வர்த்தமானியில் வெளியீடு. புதிய ஆளுநர்கள் கடமைகளை பொறுப்பேற்றனர். செப்டம்பர் மாதம் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான விசாரணைகளுக்காக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு இன்று அழைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இம்மாத இறுதிக்குள்.
தொடர்பான விரிவான செய்திகள். இம்முறை பொதுத் தேர்தலில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலே இதற்கும் பயன்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டார். எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கு ஏதுவாக நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் நான்காம் திகதியிலிருந்து பதினோராம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். வேட்பாளர்கள் இரண்டாயிரம் ரூபாய் கட்டுப்பணம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கூறினார். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையுடன் மேலதிகமாக மூவர் உள்ளடங்கலாகவே வேட்புமனு பட்டியல் தயாரிக்கப்பட உள்ளன. குறிப்பாக கொழும்பு மாவட்டத்திற்கு பதினெட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்களாயின் மொத்தமாக இருபத்தோரு பேரின் பெயர்கள் வேட்பு மனுவில் உள்ளடக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் கூறினார். அதிக வாக்காளர்களை கொண்ட கம்பஹா மாவட்டத்தில் இருந்து பத்தொன்பது உறுப்பினர்களை தெரிவு செய்ய முடியும். கொழும்பு மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்படவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினெட்டாகும். களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் இருந்து தலா பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். கண்டி மாவட்டத்திலிருந்து பன்னிரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளதுடன் காலி, அனுராதபுரம், பதுளை மற்றும் கேகாலை மாவட்டங்களிலிருந்து தலா ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாக உள்ளனர். நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலிருந்து தலா எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்ய முடியும். மாத்தறை, திகாமடுல்ல மற்றும் ஹம்பாந்தோட்டை தேர்தல் மாவட்டங்களிலிருந்து தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஏழாகும். யாழ்ப்பாணம், வன்னி மற்றும் மொனராகலை தேர்தல் மாவட்டங்களிலிருந்து தலா ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை தெரிவு செய்யப்பட உள்ளனர். மாத்தளை, பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலிருந்து தலா ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
பாராளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட அச்சுப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. வர்த்தமானி, விண்ணப்ப படிவங்கள் மற்றும் ஏனைய அடிப்படை ஆவணங்களை அச்சிடும் பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் கங்கா கல்பனி லியனகே தெரிவித்தார். அச்சுப்பணிகளுக்காக செலவாகும் பணம் இதுவரையில் மதிப்பிடப்படவில்லை. எவ்வாறாயினும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நவம்பர் மாதம் பதினான்காம் திகதிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னர் அனைத்து அச்சுப்பணிகளும் நிறைவடையும் என அரசாட்சகர் தெரிவித்தார். பாராளுமன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வாக்குச்சீட்டுகள், உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் உள்ளிட்ட ஏனைய அச்சுப்பணி நடவடிக்கை வேட்புமனு தாக்கலுக்கு பின்னர் ஆரம்பிக்கப்படும் என அவர் கூறினார்.
புதிய ஆளுநர்கள் சிலர் இன்று தமது கடமைகளை ஆரம்பித்தனர்.
மேல்மாகாண ஆளுநரான ஹனீஃப் யூசுப் மேல்மாகாண சபையில் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
පෝසත් මිනිහා තවත් පෝසත් වුණත් කාර්යයක් නෑ. මෙයා ටැක්සස් ගෙවනවා.
செல்வந்தர் மேலும் செல்வந்தரானால் பிரச்சனை இல்லை.
ඒ දුප්පත් මිනිහා ඒක මට කියනකොට මගේ හිතට හරියට වැදුනා.
அவர் வரி செலுத்துகின்றார். எனினும் வறியவர் இதனை விடவும் வறுமைக்கு செல்லக்கூடாது.
So from that day මට ප්‍රෙසිඩන්ට් කියනකොට මේ බාර ගන්න කරා.
இதனை கூறும்போதே மனது பாதிக்கின்றது. இதனை பொறுப்பேற்குமாறு ஜனாதிபதி கூறிய நாளிலிருந்து என்னிடமுள்ள அனுபவம் என்னவென பார்த்தேன்.
මම බැලුවා මට මොකද්ද මේ එක්ස්පීරියන්ස් තියෙන්නේ කරන්න. මම ව්‍යාපාරික. කොළඹ ඉඳලා මුළු රටවල් හතළිහකට වෙච්ච ව්‍යාපාරික.
கொழும்பிலிருந்து நாற்பது நாடுகளுக்கு சென்ற வர்த்தகர் நான். எனக்கு ஒரு விடயம் தெரியும், மக்களோடு பணிபுரிய தெரியும்.
මට එක දෙයක් දන්නවා.
இதனை என்னால் தனியாக செய்ய முடியாது.
මිනිස්සු එක්ක වැඩ කරන්න. මට මේක තනියම කරන්න බෑ. This is not something that I can do alone.
எமது இலக்கு என்ன? எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்?
මොකද්ද අපේ ඔබ්ජෙක්ටිව් එක?
லஞ்சம் ஊழலை எவ்வாறு நிறுத்துவது?
වෙනසක් කරන්න.
இலகுவான காரியம் அல்ல.
පගා නවත්තන්නේ කොහොමද?
நாம் இணைந்து செயற்பட்டால் இதனை முன்னோக்கி கொண்டு நடத்த முடியும்.
ලේසි වැඩක් නෑ. නමුත් අපි ඔක්කොම එකතු වෙලා වැඩ කරුවොත් අපිට ඔක ඉස්සරහට ගෙනියන්න පුළුවන්.
நான் நிறுத்தப் போவதில்லை, மாற்றத்தை ஏற்படுத்துவேன். யாருக்கு மாற்றத்தை காண்பிக்கப் போகின்றேன்?
රට නවත්තන්න.
மக்களுக்கு. ஆகவே நான் அனைவருக்கும் நன்றி கூற விரும்புகின்றேன்.
ඉතින් ආපහු මම ස්තුති කරනවා ඔක්කොමලාට.
இதனிடையே ஊவா மாகாண புதிய ஆளுநராக நேற்று பதவி பிரமாணம் செய்து கொண்ட கபில ஜெயசேகர இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
අද වගකීම බාර ගන්නට කෙනෙක් නැහැ.
இன்று பொறுப்பேற்க எவரும் இல்லை. தற்போது நாட்டில் நடக்கும் அரசியல் முறைமையினுள் மாகாண சபையை நிறுவுவதன் ஊடாக, மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதன் ஊடாக அதிகாரம் மாகாண சபைக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதனூடாக நாம் என்ன செய்துள்ளோம்? அரசியல்வாதிகள் என்ன செய்துள்ளனர்? இவ்வளவு நாளும் ஆளுநர் பதவி இவ்வளவு காலமும் பெரும்பாலும் பதவிகளை பெற்றுக்கொள்ள நமக்கான கௌரவத்தை பெறுவதற்காக அல்லது நாட்டு மக்களின் வளத்தினூடாக நன்மை பெறும் சந்தர்ப்பத்தை பெறுவதற்காக பயன்படுத்தப்பட்டது. இன்று அந்த நிலைமை மாறியுள்ளது. அதிகாரிகளின், அரசாங்கத்தின், அரசியல்வாதிகளின் நோக்கம் சமமாக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அரசியல் நோக்கம் நாட்டின் அபிவிருத்தியாகும். அரசியல்வாதிகளின் நோக்கமும் நாட்டை அபிவிருத்தி செய்வதாகும். அதிகாரிகளின் நோக்கமும் நாட்டை அபிவிருத்தி செய்வதாகும்.
සහ නිලධාරීන්ගේ අරමුණ මේ රට සංවර්ධනය කිරීම.
இதனிடையே வடமேல் மாகாண ஆளுநரான திஸ்ஸ வர்ணசூரியவும் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
අපිට මහජනතාවට අපි ගැන බලාපොරොත්තු තියන් ඉන්න මහජනතාවට සේවයක් කිරීම තමයි ජාතික ජන බලවේගයේ අතිගරු ජනාධිපතිතුමා කියලා තියෙන්නේ.
எம்மீது எதிர்பார்ப்புள்ள மக்களுக்கு சேவை செய்வதே தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வெளிப்படுத்தியுள்ளார். அது எமக்கு தெரியும். எனவே மாற்றம் ஒன்று இடம்பெற்று வறுமை ஒழிக்கப்பட்டு மகிழ்ச்சியான வாழ்வு, வளமான நாடு, அழகான வாழ்க்கை என இருக்க வேண்டும்.
අපිත් දන්නවා ඒක. ඉතින් ඒ නිසා මහජනතාවෙන් වෙනසක් වෙලා දුප්පත්කම තුරන් වෙලා කවුරුත් සතුටුදායක ජීවිතයක්
அரசியலில் இருப்பவர்கள் செல்வந்தராக இருக்கக்கூடாது, மாறாக மக்கள் செல்வந்தர்களாக வேண்டும்.
ලස්සන ජීවිතයක් රාජනීතියේ මහජනතාව පෝසත් වෙන්න ඕන.
கிழக்கு மாகாண ஆளுநராக பதவி பிரமாணம் செய்த பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் தமது கடமைகளை பொறுப்பேற்றார். இவர் ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தராகவும் பணியாற்றியுள்ளார்.
நாங்கள் இங்கே வந்த எங்களோட வீடு தான் இது, எங்க எங்களோட வீடு எங்களோட வில்லேஜ் எல்லாம் இந்த தான். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும். என்ன என்றால் பிரச்சனை கந்தலாய், இந்த திரிகுணமலை, பெட்டிக்கலோ, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்கு ஏன்னா நாங்களுக்கு என்ன இதுதான் வேணும். என்ன என்றால் முப்பது வருஷம் நீங்கள் நாங்கள் நாங்கள் இப்படியே ஃபைட் பண்ண இருந்தது, இனிமேல் அந்த மாதிரி வரக்கூடாது. அதுதான் வேணும். ஃபர்ஸ்ட் திங் அதுதான் வேணும். நேஷனல் யூனிட்டி. நேஷனல் யூனிட்டி இருந்தால் இந்த கண்ட்ரி எங்களோட ப்ரொவின்ஸ் எல்லாம் நல்லா வரும். அதுதானே எங்களோட ජාතික ජනබලවේගය ලෝ இருந்தேன்னா පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක්. அந்த ලස්සන ජීවිතයක් நாங்கள் செய்யும். எங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும். Thank you. மிச்சம் நன்றி.
கீல்ஸிடமிருந்து சந்தையை விட குறைவான விலையில் நூறு gram skinless chicken full breast ரூபாய் நூற்று ஐம்பத்தி நான்கு, நூறு gram chicken thigh skin on ரூபாய் நூற்று முப்பத்தி நான்கு. மரக்கறிகள், பழங்கள், மீன் மற்றும் இறைச்சி வகைகளுக்கு சந்தையை விட குறைவான விலை கீல்ஸிடமிருந்து மட்டுமே.
செய்திகள் தொடர்கின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஸ்தாபகர் மறைந்த முன்னாள் பிரதமர் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவின் அறுபத்தைந்தாவது நினைவு தினம் இன்றாகும். அன்னாரது நினைவாக இன்று இரண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
ගොවි කම්කරු පංචමහා බලවේගය.
ஹொரகொல்ல பண்டாரநாயக்க நினைவு தூபிக்கு அருகில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையில் நினைவு தின நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிரேஷ்ட அரசியல்வாதிகள் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
President of the Honorable Socialist Republic of Sri Lanka, Chandrika Bandaranaike Kumaratunga, and
இதேவேளை காலிமுகத்திடலில் உள்ள பண்டாரநாயக்க உருவச்சிலைக்கு அருகில் மற்றுமொரு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது.
තවම මේ පක්ෂයේ තියෙන අර්බුදය විසඳිලා නැහැ. ඉතින් අර්බුදය
கட்சியின் நெருக்கடி இன்னும் தீர்க்கப்படவில்லை. எனவே நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் நினைவு கூறலாம். தேர்தலுக்கு பின்னர் இது முடிவுக்கு வரும். அதன் பின்னர் ஒரு கட்சி என்ற அடிப்படையில் கட்டியெழுப்பப்படும். தேர்தல் நிறைவடையும் போது கட்சி வலுவடையும்.
විසඳුම් වේ පක්ෂය නැවත ශක්තිමත්ව එක තැනකට ගේන්න.
මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමාට ආරාධනාවක් නැද්ද? එතුමා නැද්ද කොහෙද?
අපි ආරාධනා කරා එතුමා අපේ අද එතුමාගේ වෙනත් රාජකාරී කටයුත්තක් තියෙනවා. එතුමා ඒ නිසා අද එන්න වෙන්නේ නැහැ කියලා මට උදේත් කතා කරලා කිව්වා.
මේ ඒතකොට නාම යෝජනා දෙද්දි ප්‍රශ්නයක් එන්නේ නැද්ද ඉස්සරහට?
නෑ, කිසිම ගැටලුවක් නෑ. අපි ඒ සම්බන්ධව සාකච්ඡා කරලා අවශ්‍ය පියවර ගන්නවා. අපේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට අසාධාරණයක් වෙන්න අපි ඉඩ තියන්නේ නෑ.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்த சிலர் பிளவர் வீதியிலுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரசார அலுவலகத்தில் நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
අන්තිමට අපි වැඩ කරපු සහාය දුන්න රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා තුන්වෙනියා. දන්නවනේ.
දන්නවනේ. දැන් මොකද මේ ගේට්ටුව ගාව?
දැන් සාමාන්‍යයෙන් අපි මුරකරුවෝ වෙන්නනේ හදන්නේ. මුරකරුවෝ.
ඒකවත් ඉතුරු වෙනවද?
ඈ?
ඒකවත් ඉතුරු වෙනවද?
ඒක තියෙන හැමදාම සිකියුරිටි ගාඩ් වැඩේ කරන්න පුළුවන්.
දැන් මන්ත්‍රීතුමා දැන් මොකද ඇත්තටම ඔබතුමාලගේ ඉදිරි පියවර මොකද්ද?
ඉදිරි පියවර නෙමෙයි හොයමින් ඉන්නේ.
මොකද්ද ඉස්සරහට මේ වෙන්නේ ඇත්තටම මහා මැතිවරණයේදී ඔබතුමාලා මොකද්ද සන්ධානයක් හදනවද මොකද්ද වෙන්නේ?
අපි ඒ ගැන සාකච්ඡා කරමින් ඉන්නේ.
ජනාධිපතිතුමත් එක්ක ගෑස් සිලින්ඩරයෙන් හිටපු බොහෝ දෙනෙක් අපි එකතු වෙලා සාකච්ඡා කරනවා.
ඒ කියන්නේ දැන් අගමැති අපේක්ෂකයා කවුද දැන් ඔබතුමාලගේ සන්ධානේ?
තාම
அது தொடர்பில் நாம் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவரையும் ஒன்றிணைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்றாக பயணிப்பதே எம்மிடம் காணப்பட்ட பண்பாக இருக்கின்றது. ஆகவே ஒன்றிணைந்து பயணிப்பது தொடர்பிலேயே நாம் கலந்துரையாடுகின்றோம்.
කරන්නේ.
දැන් ඒ කියන්නේ මේ සජබෙත් එක්ක එකතු වෙනවද?
ඒ විපක්ෂයේ ඉන්න සියලු දෙනාම එකතු කරගන්න තමයි සාකච්ඡා කරන්නේ.
හැබැයි මම එක පැත්තකින් සතුටු වෙනවා අද
ஜனாதிபதி தற்போது கொண்டு நடத்தும் வேலை திட்டம் தொடர்பில் நான் ஒரு பக்கத்தில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொருளாதாரத்தை கையாள்வது தொடர்பிலும் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றி கருத்து தெரிவித்தார். இறுதியில் நாம் இதுவரை செயற்படுத்திய திட்டத்தில் எந்தவித மாற்றத்தையும் காணவில்லை. எனவேதான் நாம் மேற்கொண்ட வேலை திட்டங்கள் வெற்றிகரமான திட்டம் என நான் நினைக்கின்றேன். தேர்தலுக்கு முன்னர் அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. பொறுப்பேற்ற பின்னர் பொருளாதாரத்தை கையாள்வது தொடர்பில் மேலும் விரிவாக கற்று இறுதியில் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தல் மற்றும் கடன் மறுசீரமைப்பை முன்னோக்கி கொண்டு நடத்துவதற்கான முக்கியத்துவம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
එකම පිළිබඳව ප්‍රකාශ කරා. ඉතින් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාගේ ප්‍රතිපත්තිය වුණේ ඒක.
මොකද කරන්නේ ඔබතුමාලා?
මහමැතිවරණයේදී තාම
பொது தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்படுகின்றன. கூட்டணியாக இணைந்து போட்டியிடவே நாம் அனைவரும் எதிர்பார்க்கின்றோம்.
වශයෙන් තමයි
පටන් ගත්තේ නෑ.
මොකද කරන්න හදන්නේ මේ පාර?
තාම පටන් ගත්තේ නෑ.
ඔබතුමාලගේ ඡන්ද
අපේ කට්ටිය මල්ලි තාම සාකච්ඡා ඉවර නෑ.
මීගමුව ජෑල නෑනේ.
ඉවර නෑ.
දැන් පොඩ්ඩක්
මම මම මල්ලි සාකච්ඡා ඉවර නෑ.
නෑ ඔබතුමාට මොකුත් අදහසක් නැද්ද?
එනවා ආපහු එනවා.
கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகிலுள்ள வாகன தரிப்பிடத்திற்குள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம கருத்து வெளியிட்டார். கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லம் உத்தியோகபூர்வ வாகனத்தை ஒப்படைப்பதற்காக நேற்று சென்றிருந்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
පත් වුණා නම් ඇමතිවරු තිහක් තිස් පහක් පත් වෙනවා.
இதற்கு முன்னர் அமைச்சர்கள் முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து பேர் நியமிக்கப்பட்டனர். அந்த அமைச்சுக்களுக்கு பொறுப்பான அமைச்சர்களுக்கு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்படும். தற்போது இங்கு நான்கு அமைச்சர்களே இருக்கின்றனர். இம்முறை அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் எடுக்கப் போவதில்லை. ஆகவே இது ஒரு சேமிப்பு. உண்மை. அது எங்கேனும் கையளிக்க வேண்டுமல்லவா? அவற்றை வீடுகளில் வைத்துக் கொள்வதா? எனவே கையளித்தவற்றை வைத்து மக்களை தவறாக வழிநடத்துவது தற்போதுள்ள அரசாங்கத்துக்கு ஏற்புடையதல்ல. ஜனாதிபதி செயலகத்தில் இடமில்லாததால் ஹெலிபேட் இருந்த இடத்தில் மற்றும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அருகிலேயே வாகனங்கள் காணப்படுகின்றன. அவ்வாறாயின் வீதிகளிலும் கிராமங்களிலும் விட்டு சென்றிருக்கலாம். அங்கு சென்று கையளித்ததும் ஆவணங்கள் வழங்கப்படுகின்றன. வாகனங்களை சிறந்த நிலையை பெற்றுக்கொண்டதாக பொறுப்பேற்று கையெழுத்திட்டு ஆவணங்கள் வழங்கப்படுகின்றன. இவர்களிடமிருக்கும் தேடி பாருங்கள். எமது அமைச்சு உலக வர்த்தக மையத்தில் இருக்கின்றமையால் அங்கு வாகனத்தை விட முடியாமையால் உத்தியோகபூர்வ இல்லத்திலேயே பொறுப்பேற்பதாக அமைச்சின் செயலாளர் ஆலோசனை வழங்கினார். எமது பொருட்களை ஏற்றிய லொரியே தற்போது புறப்பட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் நாம் இவை அனைத்தையும் கையெழுத்து விட்டு வெளியேறி விடுவோம். நாம் அரசாங்கத்திலிருந்து சென்றதன் பின்னர் ஒரு மணி நேரமேனும் இங்கு இருப்பதற்கான எந்த தேவையும் இல்லை.
අපිට පැයක්වත් මේ වගේ ඉන්න උවමනාවක් නැහැ.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பெறுபேறுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றிய சாதாரண தர பரீட்சை நாட்டின் மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெற்றது. இதில் மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு பாடசாலை பரீட்சார்த்திகளும் அறுபத்தையாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒரு தனியார் பரீட்சார்த்திகளும் அடங்குகின்றனர். D O E N E T S dot L K மற்றும் results dot exams dot G O V dot L K ஆகிய இணையதளங்களில் பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் ஆகியோர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. பரீட்சை தொடர்பில் தமது ஆணைக்குழுவுக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் மனித உரிமைகள் ஆணையாளர் சட்டத்தரணி நிமால் புஞ்சிஹேவா தெரிவித்தார்.
கீல்ஸிடமிருந்து சந்தையை விட குறைவான விலையில் நூறு gram skinless chicken full breast ரூபாய் நூற்று ஐம்பத்தி நான்கு, நூறு gram chicken thigh skin on ரூபாய் நூற்று முப்பத்தி நான்கு. மரக்கறிகள், பழங்கள், மீன் மற்றும் இறைச்சி வகைகளுக்கு சந்தையை விட குறைவான விலை கீல்ஸிடமிருந்து மட்டுமே.
நாட்டின் பல பகுதிகளில் நாளை முதல் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதனிடையே மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டையினூடாக பொத்துவில் வரையான கடற்கரையோரங்களில் இடைக்கிடையே காற்றின் வேகம் மணத்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாகவும் இடைக்கிடையே கடல் கொந்தளிப்புடன் காணப்படும் சாத்தியம் உள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
செப்டம்பர் மாதத்திற்கான சுற்றுலா பயணிகளின் வருகை எதிர்பார்த்ததை விட குறைவாகவே காணப்படுவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
விசா வழங்குவது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் அதற்கு காரணமாக இருக்கலாம் என அதன் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். கடந்த மே மாதத்திலிருந்து விசா விநியோகிக்கும் நிறுவனம் மாறியமையினால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதனை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருந்ததுடன் பல்வேறு சிரமங்களையும் எதிர்நோக்க வேண்டியிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் முப்பத்து ஒன்பது நாடுகளின் பிரஜைகளுக்காக விசா இன்றி சுற்றுலாவை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் அக்டோபர் மாதத்திலிருந்து வழங்கப்படவுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதனூடாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு தசம் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலக்கை நெருங்க முடியும் எனவும் பிரியந்த் பெர்னாண்டோ மேலும் குறிப்பிட்டார். செப்டம்பர் முதலாம் திகதியிலிருந்து பதினேழாம் திகதி வரையான காலப்பகுதியில் எழுபதாயிரத்து அறுநூற்று எழுபத்து எட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதுடன் நாட்டிற்கு வருகை தந்துள்ள மொத்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒன்று தசம் நான்கு மூன்று மில்லியனை கடந்துள்ளது.
பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நீர்த்தேக்கத்தில் உள்ள நீர் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி முழுமையாக வெளியேற்றப்படவுள்ளது.
பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தை மூன்று நாட்களுக்கு வெறுமையாக வைத்திருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொல்கொல்ல மகாவலி நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய இருபத்தெட்டாம் திகதி அதிகாலை ஒரு மணி முதல் முப்பதாம் திகதி மாலை ஆறு மணி வரை அறுபத்து ஐந்து மணித்தியாலங்களுக்கு நீர்த்தேக்கம் வெறுமையாக வைக்கப்படவுள்ளது. நீரை அகற்றும் காலப்பகுதியில் பொல்கொல்ல மகாவலி ஆற்றுக்கு மேல் மற்றும் கீழ் பகுதிகளை அண்மித்து வாழும் மக்கள் மகாவலி ஆற்றை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தில் உள்ள நீர் அகற்றப்படும் சந்தர்ப்பங்களில் கண்டி மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கான நீர் விநியோகம் தடைபடவுள்ளது. கண்டி மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகள் ஹாரிஸ் பத்துவ, பூஜாபிட்டிய, பஹததும்பர மற்றும் அக்குரணை ஆகிய பகுதிகளுக்கான நீர் விநியோகம் தடைப்படும் என நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. குண்டசாலை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ரஜவெல்ல, சிரிமல்வத்த, அம்பிட்டிய, அமுனுகம, ஹந்தான மற்றும் வலல பிரதேசங்களிலும் கிரேட்டர் கண்டி நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து நீர் விநியோகிக்கப்படும் மாவத்தகம பிரதேசத்திலும் நீர் விநியோகம் தடைபட உள்ளதாக தேசிய நீர்வழங்கல் சபை தெரிவித்துள்ளது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமானது. போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்று நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தது.
காலி சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறுகின்றது.
Nishan Peiris's career. He did receive the cap a little while earlier.
நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணித் தலைவர் Dhananjaya De Silva முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தார்.
A little bit of a big break. Nishan Peiris, another legendary off-spinner, Dilruwan Perera, one of the selectors who's giving away the cap.
பந்துவீச்சாளரான நிஷான் பீரிஸ் இன்றைய போட்டியில் டெஸ்ட் அறிமுகம் பெற்றார்.
So it's a big, big moment of uh, young Nishan Peiris's career. Let's hope that he will uh, really make it big because he
Dimuth கருணாரத்னவும் பத்தும் நிசாங்கவும் இலங்கை அணிக்கு ஆரம்பத்தை வழங்கினர்.
Firmer, uh, Maha said it's drier.
இரண்டு ஓட்டங்களுக்கு முதல் விக்கெட் வீழ்த்தப்பட்ட நிலையில் பத்தும் நிசாங்க ஓர் ஓட்டத்துடன் வெளியேறினார்.
Hint of move. It's gone! An early breakthrough. Just simple stuff from Tim Southee. Good.
முன்னாள் அணித் தலைவர் தினேஷ் சந்திமால் test அரங்கில் முப்பதாவது அரைச்சதத்தை கடந்தார்.
Chandimal straight away tries to go there. That's a half century. He stayed patient, stuck in the forties, but gradually milked his way there. His thirtieth. New Zealand.
காலி சர்வதேச மைதானத்தில் அவர் பதிவு செய்யும் எட்டாவது அரைச்சதம் இதுவாகும்.
And his eighth here in Galle. Three.
இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என இலங்கை அணி முன்னிலை பெற்றுள்ளது.
Oh, it's got that in the gap aerial, but it's hit it hard.
test உலக சாம்பியன்ஷிப்பின் ஓர் அங்கமாக இந்த போட்டி நடத்தப்படுகின்றது.
After a long, long time, Sri Lanka find the boundary.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.